ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் காலை நேரத்தில் நம்ம மாடுகளுக்கு எப்படி தண்ணீர் வைக்கிறோங்கிற பற்றின ஒரு வீடியோ, முழுமையான வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாலை வேளையில் நம்ம மாடுகளுக்கு எப்படி தண்ணி வைக்கிறோங்கிற பற்றின வீடியோ தான். இது வந்து பார்த்திங்கன்னா 3 வகையான அடர் தீவனங்கள் நம்ம வந்து மாலை நேரத்தில் பயன்படுத்துகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெல்லட்டு, ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மாவு. அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா அரிசி, மக்காச்சோளம், கம்பு, பருத்தி கொட்டை, இது நாளையும் கிட்டத்தட்ட ஒரு சரிவிகித அளவில் மிக்ஸ் பண்ணி அதை ஒரு மாவாக கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தவிடு, கோதுமை தவிடு. இதில் வந்து பெல்லட் வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட கறவைக்கேற்ப மாறும். பெல்லட் 1 கிலோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தவிடு ஒரு 750 கிராமு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு, அந்த நான் சொன்ன அந்த மாவு வந்து ஒரு 750 கிராமு. இந்த அடிப்படையில் ஒரு மாட்டுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு டவியில் நம்ம வந்து செப்பரேட்டாக போட்டுருவோம். அது போக நம்ம கழிவு தண்ணின்னு சொல்லி வீட்டில் நம்ம உணவுக்கு பயன்படுத்தின மீதமுள்ள தண்ணி, அது வந்து ஒரு குடம் அளவு வந்து பார்த்திங்கன்னா 4 மாட்டுக்கு அந்த அளவில் கொடுப்போம். அது போக பார்த்திங்கன்னா இதுதான் பக்கெட்டு. இந்த பக்கெட்டில் இது வந்து 20 லிட்டர் பக்கெட்டு. இந்த பக்கெட்டில் ஒரு பக்கெட்டு தண்ணி. இவ்வளோ தான் நம்ம மாட்டுக்கு தண்ணி வைக்கிற வரும். ஒரு மாட்டுக்கு 20 லிட்டர் தண்ணியில் கணக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோ அளவான அடர் தீவனம் வந்து ஒரு டைம் ஈவினிங் மட்டும். இதே டைம் வந்து பார்த்திங்கன்னா காலை வேளையில் மாவுக்கு பதிலாக நமக்கு வந்து புண்ணாக்குகள் சேர்ப்போம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.